பல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த ஆவியின் கனியை குறித்து மூன்றாம் வார்த்தை சமாதானத்தை குறித்து தியானிக்கிறோம். இந்த நாளுக்கு தேவையான வார்த்தையை அனுப்பும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ஆமென். ரெண்டாவது, நான் சமாதான பிரபு இயேசு அடுத்து அவருடைய சமாதானத்தை வைத்து போகிறார். இன்னைக்கு ரெண்டாவது காரியம், யாருக்கு சமாதானம் இல்லை? இன்னைக்கு ஏன் உலகத்தில் யார் சமாதானம் இல்லாமல் வாழ்கிறாங்க? அதை சொல்லிட்டு மற்றவருக்கு எப்படி அந்த சமாதானத்தை கொடுப்பது என்பதை தியானிப்போம். இப்பொழுது யாருக்கு சமாதானம் இல்லை? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒம்பது எட்டு வாசிக்கலாம்.
சமாதான வழியை அறியார்கள்,
சமாதான வழியை அறியார்கள்,
அவர்கள் நடைகளில் நியாயம் இல்லை.
அவர்களுடைய நடைகளில் நியாயம் இல்லை,
தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள்.
தங்கள் பாதைகளை தாங்களே கோணாக்கி கோணலாக்கி கொள்ளுகிறார்கள்,
அவைகளில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான்.
அவைகளை நடக்கிற ஒருவனும் சமாதானம். இது வந்து துன்மார்க்கனை குறித்து. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. துன்மார்க்கன்னா யாரு? தேவனை பகைக்கிறவர்கள், தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறவர், கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், இப்படிப்பட்ட சுபாவம் உடையவர்கள் தான் துன்மார்க்கர்கள். அப்படி யோசேப்பினுடைய சகோதரர்களும் துன்மார்க்கமாய் செயல்பட்டார்கள். அப்படின்னா தேவன் விரும்பாத அந்த பிரமாணத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவ கிரியைகள். அந்த துன்மார்க்கத்தை தகப்பன்றத்தில் வந்து சொல்லும் போது, கண்டிக்கும் போது தான் யோசேப்பை தன் சகோதரர் பகைத்தார்கள். அந்த ஒரு சம்பவத்தை மட்டும் ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல ரெண்டாவது வசனம் நினைக்கிறேன்.
யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடு இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான்.
ஆமாம். அப்போ அந்த சகோதரர்கள் செய்கிற அந்த துன்மார்க்கமான செயல்களை அப்பாட்ட போய் இப்படிலாம் அந்த மாதிரி இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொன்னதுனால தான் யோசேப்பை பகைச்சிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை யாருக்கு சமாதானம் இல்லை? துன்மார்க்கர்கள், தேவனுக்கு விரோதமாய், பிரமாணத்துக்கு விரோதமாய், தேவ சித்தத்துக்கு விரோதமாய், தெய்வ பயமற்றவர்கள், பக்தி இல்லாதவர்கள், கடவுளை தேடாதவர் துன்மார்க்கர்கள், கடவுளை பரீட்சை பார்க்கிறவர்கள், இப்படி பல காரியங்களை சொல்லலாம்.
இன்றைக்கு இப்படிப்பட்ட கடவுள் இல்லை என்று சொல்லுகிற துன்மார்க்கர்கள் இவங்க எல்லாமே ஆண்டவர் கடவுளற்ற ஒரு நிலையில, தெய்வ பயமற்ற நிலையில் வாழுகிறவர்கள். அவர்களுக்கு சமாதானம் இல்லை. இந்த துன்மார்க்கனுடைய சுபாவங்கள் நமக்குள் வரக்கூடாது. துன்மார்க்கனை கண்டு நீ சாகவே சாவா என்று சொல்ல முடிகிறது. பாவியை கண்டு, துன்மார்க்கனை கண்டு தன்னுடைய பாவத்தை விட்டு விலகினா, தன் துன்மார்க்கத்தை விட்டு விலகினா ஆண்டவர் இறங்குவார். இரத்த பழிக்கு நீங்களாக்கி நம்மளை மீட்டு எடுத்துருவார். துன்மார்க்கனுக்கு ஐயோ. வேத சொல்லு. கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த வேளையில நம்ம ஒரு காலத்தில் அந்நியரும் பரதேசிகளாய் இருந்தோம். ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த துன்மார்க்கருடைய சாபம் ஒரு சிலதை சொல்லி முடிக்கிறேன். அநியாயக்காரர்
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா?
ம் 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 ம்
வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
ம் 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 இந்த பட்டியலெல்லாம் நம்ம பேர் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. அதில் வாசிமா, அப்படிப்பட்ட ஒரு சிலர் அதில் இருந்தோம்.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள்.
ம் ம்
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
ம் அப்போ அந்த வாழ்க்கையிலிருந்து இந்த வாழ்க்கைக்கு வந்துட்டோம். அதை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. ஒரு சிலர் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தோம். இப்போ ஆவியினாலும் ஆண்டுடைய பரிசுத்தத்தை பரிசுத்த வார்த்தையினாலும் நம்ம ஆவியினாலும் வார்த்தையினாலும் கழுவப்பட்டு இப்போ நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் இனிமேல் அந்த துன்மார்க்க சுபாவங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. நம்ம இயேசு கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்படும் போது நமக்கு சமாதானம். அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ளும் வரைக்கும் அந்த துன்மார்க்கத்துக்கு இடத்தை கொடுத்தோம்னா அந்த சமாதானம் நம்மளை விட்டு போயிடும். அப்போ துன்மார்க்கமான எண்ணங்களும் சிந்தனைகளுக்கும் பாவம் இடம் கொள்ளாதபடி காத்துக்கொள்ளுங்க. இப்போ துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை அப்படின்னா துன்மார்க்கத்தின் சுபாவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஒரு சில நாட்களே முந்தின காலங்களில் அப்படித்தான் இருந்தோம். வார்த்தையினாலும் சத்திய பரிசுத்தாவினால் கழுவப்பட்டு இப்போ நீதிமானாக்கப்பட்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில் அந்த துன்மார்க்க எண்ணங்கள் சுபாவங்கள் வராதபடி வேலி அடைப்போம், பாதுகாத்துக் கொள்வோம், நம்முடைய சமாதானத்தை காத்து கொண்டு நடப்போம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.